டேய் முத்துக்குமார கிளி கிளின்னு கிழிச்சு வச்சுட்டாரு நம்ம அருணோட அப்பா. என்னடா இதெல்லாம் எப்படா பேசியிருந்தாரு, சௌந்தர்யா பத்தி Ranjith பேசுற மாதிரி பேசியிருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து யோசிக்க தோணுச்சு. ஆனா அந்த இடத்துல வந்து பீப் பண்ணி விட்டானுங்க, என்ன காரணம்னு தெரியல. இன்னைக்கு அந்த முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் இருக்கு, அது வந்து லைவ்ல வந்துருச்சு. நான் அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஒரு முத்துக்குமார் சொன்ன விஷயம் வந்துட்டு நான் சரியா பாக்கல. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த ஒரு நம்ம அவரோட அருணோட அப்பா சொல்லும் போது கூட வந்துட்டு அதை பீப் பண்ணி விட்டாங்க. எதுக்குன்னு தெரியல. நிறைய விஷயத்த வந்துட்டு நிறைய மேட்டர் வந்துட்டு அருணோட அப்பா வந்துட்டு சொல்லும்போது நிறைய இடத்துல பீப் பண்ணி விட்டானுங்க. அது என்ன சொல்றாரு எப்படி சொல்றாரு அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இப்ப பாத்தீங்கன்னா அந்த முதல் ப்ரோமோல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு அருணோட அப்பா அம்மா வந்துட்டு உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. செம்மையா வந்துட்டு வேற லெவல். ஏன்னா ஒரு பாசிட்டிவா செம்ம அவங்க பேசுற பேச்ச வந்துட்டு அப்படியே கண்டினியூவா பாத்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சு. அண்ட் அந்த ஒரு இதை டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தோம்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காம அந்த தட்டுங்களேன், ஒரே நிமிஷம் அப்படியே போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அருணோட அப்பா அம்மா உள்ள வராங்க. உள்ள வந்தோடனே வந்துட்டு Bigg boss வந்துட்டு கேக்குறாரு, இங்க இருக்கவங்கள யார் யார் மேல வந்துட்டு யாருக்கு மேல உங்களுக்கு முரண்பாடு இருக்கு அதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லும் போது நம்ம Bigg boss அது இல்லாம அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அருணோட அப்பா வந்துட்டு சொல்றாரு. அது இல்லையாமா பாஸ், நாங்க எங்களுக்கு எல்லாம் நிறைய இருக்கு பாஸ், அதெல்லாம் வந்துட்டு சொல்லுவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவர் ஆர்வமா ஆரம்பிச்சாரு. அவரை பார்க்கும்போது ரொம்ப டெரரா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஏன்னா என்னடா அவ்வளவு வித்தியாசமா இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு யோசிக்க தோணுச்சு. ஏன்னா டக்குன்னு ஏதாச்சும் ஒரு கோல்மால் பண்ணி விட்டு வரா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு எப்படின்னா ரொம்ப டெரரா இருக்கும்போது எதா இருந்தாலும் டப்பு டப்பு டப்புன்னு பேசுவாங்க போல இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எதிர்பார்த்தேன். ஆனா பேசினாரு. என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு Manjari வந்துட்டு அந்த ஒரு எப்படின்னா அந்த ஒரு அவங்க பேரண்ட் வந்து சொல்லியிருந்தாங்களே அருண் அந்த கழுத்தை திருகி பொம்மையை வந்துட்டு கழுத்தை திருகி போடுறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்லியிருந்தாங்களே. அது வந்துட்டு அருண் வந்துட்டு ஒரு விளையாட்டுல ஒரு எப்படின்னா ஒரு விளையாட்டுக்காக தான் சொன்னான், ஒரு ஜாலிக்காக தான் சொன்னான், அவன் சீரியஸாலாம் சொல்லவே கிடையாது. நான் என் வழியில இருந்து கண்டஸ்டண்டா பார்க்கும்போது நான் சொல்றேன், அது வந்துட்டு விளையாட்டா தான் சொன்னான். அதை கூட போயிட்டு நீங்க முத்துக்குமார்ட்ட போயிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதை வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா வந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அருணோட அப்பா பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு எனக்கெல்லாம் பார்க்கும்போது. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே Manjari வந்து Deepak யார்ட்டனா முத்துக்குமார்ட்ட வந்துட்டாங்க. முத்துக்குமார்ட்ட வந்துட்டு முத்துக்குமார்ட்ட போயிட்டு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இந்த ஒரு விஷயத்த, கழுத்தை அந்த பொம்மையை வந்துட்டு கழுத்தை திருகி போட்டுரும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டீங்க, நான் பார்த்தேன். ஆனா அவர் வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த ஒரு நம்ம யாருன்னா சௌந்தர்யா வந்துட்டு டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும் அதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி பேசியிருந்தாரு. அதெல்லாம் நிறைய இது அவரு சௌந்தர்யா வந்து டான்ஸ் ஆடும்போது ஒரு வித்தியாசமா வந்துட்டு பேசியிருந்தாரு. அந்த என்ன பேசியிருந்தாரு அப்படிங்கறத சொன்னாரு. ஆனா அதை பீப் பண்ணி விட்டானுங்க. எதுக்கு பீப் பண்ணானுங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முத்துக்கிட்ட வந்து அருண் ஆக்டிவிட்டியை பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு அவனை அடிச்சு அப்படியே கொன்றலாம் போல தோணுது, ஏதாச்சும் பண்ணிட்டு போயிடலாம் போல தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை சொல்லியிருப்பார் போலக்கு. அதுலயும் முத்து வந்துட்டு அதுலயும் வேற மாதிரி வந்துட்டு சொல்லியிருப்பார் போல, அடிச்சு கொன்று அப்படி இப்படி ஏதாச்சும் ஒரு சிலிம் வேலை பண்ணியிருப்பார் போல இருக்கு. அதையும் வந்துட்டு பீப் பண்ணி விட்டானுங்க இவனுங்க. ஐயோ எனக்கு காண்டாயிடுச்சு எனக்கு பார்க்கும்போது, என்னடா அடே பீப் பண்ணி விட்டீங்களேடா அப்படிங்கிற அளவுக்கு என்னதான்டா சொன்னாரு என்னதான் பண்ணாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாத்தையும் பீப் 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 பண்ணி விட்டாரு. அது என்ன காரணம்னு சுத்தமா தெரியல. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Deepak கிட்ட போறாங்க. Deepak கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னா அவர் ஒரு மேட்டர் வந்து சொல்றாரு. என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா நீங்க Deepak வந்துட்டு ஒரு ஒரு எப்ப நான் சீனியர் இங்க இருக்கிறதுல வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு சீனியர், அவர் பண்றது Arun பண்றது சரியில்லை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லும் போது எனக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Deepak வந்துட்டு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இவர் சொன்னதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு Arun தான் ஏதோ நிறைய முத்து தான் வந்துட்டு நிறைய சிலிம்ஸ் வேலை பார்த்துட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அண்ட் இதான் வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு லைவ்ல வந்துட்டு ஓடிட்டு இருக்கா. உங்க ஃபேமிலி இருந்திருக்காங்க. காலையிலே பாத்தீங்கன்னா ஜெஃப்ரியோட ஃபேமிலி இருந்திருந்தாங்க. அண்ட் அது வந்துட்டு பாக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஒரு முத்து சொன்னதை யாராச்சும் பார்த்திருந்தா கொஞ்சமாச்சும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்குவேன். ஏன்னா இதுலயும் பீப் பண்ணி விட்டானுங்க, நானும் லைவ்ல வர பாக்கல, அது என்னங்கிறது சுத்தமா தெரியல.